திருப்பம் தரும் திருவெண்காடு ஆலயம். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் உள்ளது. இத்தலத்தின் சிறப்புகளை பற்றி அப்பர், திருஞானசம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் பாடியுள்ளனர். இத்தலத்தில் இறைவனாக சுவேதாரண்யேஸ்வரருக்கு இறைவியாக பிரம்ம வித்யாம்பிகை அம்மனும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். பிரளய காலத்திலும் அழியாமல் சிவபெருமானது சூலாயுதத்தால் தாங்கப்பெற்ற தலமாக இத்தலம் விளங்குகிறது. நான்கு வேதங்களை இயற்றிய வியாசர் முனிவர் எழுதிய ஸ்கந்த புராணத்திலும், அருணாச்சல புராணம், செவ்வந்தி புராணம், திருவிஞ்சைப் புராணம், திருவருணை கலம்பகம், திருவருணை அந்தாதி ஆகியவற்றிலும் இத்தலத்தின் சிறப்புகளை பற்றி கூறப்பட்டுள்ளது. தல புராணம். ஜலந்தராசுரன் என்பவனது மகன் மருத்துவன் என்னும் அசுரன். இவன் சிவனை நினைத்து தவமிருந்தான். அந்த தவத்தின் பலனாக ஈசனிடம் இருந்து சூலாயுதத்தை வரமாக பெற்றான். இதையடுத்து தேவர்களுக்கு உலக உயிர்களுக்கும் துன்பத்தை விளைவித்து வந்தான். அதனால் தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். உடனே சிவபெருமான் தனது வாகனமாக நந்தியை மருத்துவாசுரனிடம் அனுப்பினார். மருத்துவாசுரன் சிவபெருமானிடம் இருந்து வரமாக பெற்ற சூலாயுதத்தை கொண்டு நந்தியை தாக்கி 9 இடங்களில் காயப்படுத்தினான். இன்றளவும் இந்த ஆலயத்தில் உள்ள நந்தியின் உடலில் இந்த காயங்களை காணலாம். நந்தி காயம் அடைந்ததை அறிந்த சிவபெருமான் சினம் கொண்டார். அவரது சினம் அவரை அகோரமூர்த்தியாக உருவெடுக்க செய்தது. அந்த அகோரமூர்த்தி உருவத்தை மாசி மாதம் தேய்பிறை பிரதமை திதி பூச நட்சத்திரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு எடுத்தார். காரிய திருமேனியுடன் செவ்வாடை உடுத்தி இடது காலை முன்வைத்து வலது கால் கட்டை விரலையும் அடுத்த விரலையும் ஊன்றி நடைக்கோலமாக காட்சியளித்தார். 8 கரங்களும் அதில் 7 ஆயுதங்களும் தாங்கி கம்பீர போர்க்கோலத்துடன் தோன்றினார். மேலும் எரி சிகையுடன் கையில் மணி, கேடயம், கத்தி, வேதாளம், உடுக்கை, கபாலம், திரிசூலம் ஆயுதங்களுடன் கோரை பற்களுடன் 14 பாம்புகளை தன்மேல் உடுத்தி மணிமாலை அணிந்து 8 பைரவர்களின் புன்னகை முகத்துடன் தனது 5 முகங்களில் ஒன்றான அகோர முகத்துடன் இருந்தார். இதனால் அவர் அகோரமூர்த்தி என்று அழைக்கப்பட்டார்.
இவரது தோற்றத்தை பார்த்த உடனே மருத்துவாசுரன் அகோரமூர்த்தியின் திருவடியில் சரணடைந்தான். தொடர்ந்து மருத்துவாசுரன் அகோரமூர்த்தியிடம் உங்களை வழிபடும் பக்தர்களுக்கு நவக்கிரக தோஷம், பித்ரு தோஷம் மற்றும் யமபயத்தை போக்கி வாழ்வில் செழிப்பு, ஆரோக்கியம் உள்பட அனைத்து செல்வங்களையும் வழங்க வேண்டும் என வேண்டினான். அதன்படி அவன் கேட்ட வரங்கள் அனைத்தையும் கொடுத்து அருளினார் அகோரமூர்த்தி என்கிறது இந்த ஆலய வரலாறு. இந்த ஆலயத்தில் அருளும் அகோரமூர்த்திக்கு ஞாயிறுதோறும் இரவு அகோர பூஜையும், மாதந்தோறும் பூரம் நட்சத்திரத்தில் அகோரமூர்த்தி பூஜை நடைபெறுகிறது. அதேபோல் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு வழிபாடு நடக்கிறது. இந்த பூஜைகள் சகலவிதமான துன்பங்களையும் அழிக்கும் சக்தி படைத்தது என்பது ஐதீகம். இத்தலத்தில் அருளும் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். காசி சமமான 6 தலங்களில் இத்தலமும் ஒன்று. இத்தலம் நவகிரகங்களில் புதன் தலமாக போற்றப்படுகிறது. சிவனின் 64 மூர்த்திகளும் ஒன்றான அகோர மூர்த்தியை இத்தலத்தில் மட்டுமே காணலாம். இவர் நவதாண்டவம் புரிந்ததால் இத்தலத்தில் ஆதி சிதம்பரம் என்று அழைக்கிறார்கள். இவ்வாலய இறைவனை கிருதாயுகத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் பூஜித்த ஆத்ம ஞானம் பெற்றுள்ளனர். திரேதாயுகத்தில் சூரியன், சந்திரன் ஆகிய இருவரும் பூஜித்துள்ளனர். துவாபரா யுகத்தில் மகாவிஷ்ணுவை அடைவதற்காக லட்சுமி தேவி பூஜை செய்துள்ளார். தற்போது நடைபெறும் கலியுகத்தில் தொடக்கத்தில் விநாயகர், முருகன் ஆகியோர் பூஜை செய்து ஆத்ம ஞானத்தை பெற்றுள்ளனர். இத்தலத்தின் வில்வ மரத்தை பூஜித்து யமன், வருணன், காளி, குபேரன் ஆகியோர் ஆத்ம ஞானம் பெற்றார்கள். இத்தல இறைவியின் நாமம் பிரம்ம வித்யாம்பாள் என்பதாகும். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் வளர்ந்து வந்த அன்னை ஸ்வேதாரண்யேஸ்வரர் நோக்கி தவம் இருந்து கணவராக பெற்றதாக தல வரலாறு கூறப்பட்டுள்ளது. பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகை என அழைக்கப்படுகிறார். இங்குள்ள புத பகவான் தன்னை வேண்டுபவர்களுக்கு கல்வி அறிவு, பேச்சுத்திறமை உள்பட சகல செல்வங்களையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். அமைப்பிடம்: சீர்காழியில் இருந்து பூம்புகார் செல்லும் வழியில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில், மயிலாடுதுறையில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது இவ் திருவெண்காடு திருத்தலம்.